தேடக்கூடிய கட்சிகள்லாம் பேசி
எது இதுல சார் மூன்று பேருடைய பேச்சையும் கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே அதிமுக கூட்டணி வலுவாகி இருக்கிறது என்ற பயம் திமுக கூட்டணிக்கு வந்திருக்கிறதா?
முதல்ல வலுங்கிற வார்த்தையே தவறு. நீங்க அமித்ஷா அவர்கள் சொன்னார், பாஜக தலைமையிலான அணி பதினெட்டு எடுத்துச்சு, அதிமுக இருபது எடுத்துச்சு, ஏற்கனவே மூணுலேருந்து நாலு அமமுக எடுத்துச்சு. இந்த மூணையும் அப்படி சேருங்க. எவ்வளோ எவ்வளோ வருது? முப்பத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு. திமுகவை பொறுத்தவரை நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி ரெண்டு இருக்குது இப்போதைக்கு இருக்குது. அது கூடுதலாக என்ன சேர்ந்துருக்கு? மக்கள் நீதி மய்யம் சேர்ந்துருக்கு. ஓபிஎஸ் இருக்கக்கூடிய பல எம்எல்ஏக்கள் வந்து சேர்ந்துருக்காங்க. பல்வேறு கட்சி அதிமுகவில் கடந்த நான் சொன்னோம்ல அந்த இருபது பர்சன்ட்ல காரணமாக இருந்த எஸ்டிபிஐ கட்சி வெளியே வந்துருச்சு. இப்போ பாஜக பாஜக என்னன்னு பார்ப்போம். ஓபிஎஸ் பாஜகவோடு இருந்தார், இப்போ பாஜகவோடு இல்லை. நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். பல்வேறு சிறு சிறு கட்சிகள்லாம் இருந்தது, இன்னும் அவர்கள் வந்து சேரலை, கொஞ்சம் சேருவாங்க, சேர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இப்போ தினகரன் அவர்கள் சேர்ந்ததுனால எதனால தினகரனுக்கு ஓட்டு வந்துச்சு? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறதுனால ஓட்டு வந்துச்சு. இப்போ ரெண்டு பேரும் சேரும்போது என்ன நடக்குங்கிறதையும் பார்ப்போம். இப்போ எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேமுதிக இன்னும் வரல, பாஜக உங்களுக்கு நன்றா, பாமக உங்களுக்கு நன்றாக தெரியும், ரெண்டு கட்சியாக பிளந்துருச்சு. ஒரு ஆறு சதவீதத்தில் மூணு மூணு போனால் கூட அந்த மூணையும் குறைச்சிங்க. இவங்களுக்கு மொத்தம் இருக்கிறத நாற்பத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட அஞ்சு விழுக்காடு குறையுது. நான் ஆதாரபூர்வமாக சொல்கிறேன்.
சரி, நான் ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க. இல்லை நான் முடிச்சுக்கல, வரேன்.
காங்கிரஸ் கட்சி திமுக கூட இருக்குதா இல்லையா?
அஞ்சு அஞ்சு நீங்கள் கேட்குற கேள்விக்கு வர்றேன், இல்லை வர்றேன்.
இல்ல இது இதுல சார், இது காங்கிரஸ் கட்சி திமுக கூட இருக்குதா இல்லையா?
இந்த முழக்க எண்ணிக்கை முடிச்சுக்குவோம். முப்பத்தெட்டு அவங்க இருக்காங்க, அஞ்சு குறைஞ்சிட்டா முப்பத்தெட்டு அப்படியே வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி, எங்கள் தலைவர், எங்களுக்கு யார் தலைவர்?
இல்ல. ஆ,
திரு கார்கே அவர்கள். எங்களுக்கு தலைவர் ராகுல் காந்தி. அவங்க மூன்று அகில இந்திய செயலாளரை சென்னைக்கு அனுப்பிச்சு விஜய் வீட்டுக்கு அனுப்பிச்சாங்களா அல்லது அதிமுக வீட்டுக்கு அனுப்பிச்சாங்களா, வேற எந்த கட்சிக்கு அனுப்பிச்சாங்க? திமுக.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் தவெகவுக்கு விசில் சின்னம் கொடுத்தா ஏன் காங்கிரஸ் கட்சி மகிழ்ச்சி அடையுது?
அடுத்த கேள்வி, இந்த நீ கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். நீங்க முதல்ல கேள்வி கேட்டீங்கல்ல, எங்க அகில இந்திய தலைமை அஞ்சு பேரை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வீட்டுக்கு தான் அனுப்பிச்சாங்க. ரெண்டு முறை போய் பேசிட்டு வந்திருக்காங்க. எங்க கூட்டணி இன்னைக்கு நேற்று கூட்டணி இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த கூட்டணி பத்து வருஷமா தொடர்ந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
புரியுது
அந்த நேரத்தில் கூட இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய பல கட்சிகள் மக்கள் நல கூட்டணி இருந்தாங்க, அவங்க பின்னால் தான் வந்து சேர்ந்தாங்க. சேர்ந்த பிறகுதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து எங்களுடைய தொடர் வெற்றியை நீங்க பார்க்குறீங்க. நீங்களே தம்பி தங்கவரராஜன் கேட்டீங்க, தொடர் வெற்றி, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம்.
சார். அங்க இல்ல அங்கதான் ஒரு பிரச்சனை வருது.
மாணிக்கம் தாகூர் ஏன் எதிர்த்து பேசணும்?
திரும்பவும் சொல்,
ஜோதிமணி ஏன் எதிர்கருத்தை சொல்லணும்? ஏன் திருச்சி வேலுச்சாமி எதிர்கருத்தை சொல்லணும்? அதே மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி ஏன் எதிர்கருத்தை பேசணும்?
நீங்கள் கட்சியில் பதில் சொல்கிறேன்.
திமுக கூட்டணியில் தானே இருக்குது காங்கிரஸ், ஏன் பேசணும் அதை?
நீங்கள் மற்றவர்கள் விடுங்க. திரு ஜோதிமணி எம்பி, திருமதி ஜோதிமணி எம்பி, அதாவது நம்முடைய மாணிக்கம் தாகூர் அவர் வந்து எம்பி, அவங்க என்ன கேட்குறாங்க? என்னைக்காவது நாங்கள் திமுக கூட்டணியில் இல்லைன்னு சொன்னாங்களா? அதிகார பங்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க, கூடுதல் இடம் கேட்குறாங்க. ஒரு நிமிஷம், நாங்கள் மட்டுமா கேட்டோம்?
அதுக்கான அவசியம் எங்க வருது?
கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேட்டிருக்காங்க, விசிகா கேட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் அதிகார சார் சொல்லி சார் சொல்லியே முடிச்சுக்கிறேன்.
இல்லை, அங்கதான் பிரச்சனை. இல்லை இல்லை எனக்கு புரிஞ்சிருச்சு சார். இல்லை எனக்கு புரிஞ்சிருச்சு. இல்லை விசிகா கேட்டுச்சு சார், இடதுசாரிகள் கேட்டாங்க.
இல்லை இல்லை சார், நான்
இப்போ அவங்களோட ஸ்டாண்ட் என்ன, காங்கிரஸ் கட்சியோட ஸ்டாண்ட் என்ன
திரும்பவும் சொல்கிறேன், முஸ்லீம் லீக் கட்சி உங்களுக்கு தெரியும், அந்த கட்சி எங்கள் சமுதாயத்துக்கு பதினாறு கொடுங்கன்னு கேட்டிருக்கு. இந்த கேட்குற அவங்க கேட்டால் தப்பு இல்லை. மாணிக்கம் தாக்கூர் அவர்களோ சார் கடந்த காலம் என்ன சார், போன மாதம் சார், போன மாதம்
சார்? அவங்க கடந்த காலத்தில் கேட்டாங்க சார். சார் இன்னைக்கு வர பேசிட்டு இருக்கிறாங்க சார். சரி ஓகே, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அவங்களுடைய உட்கட்சி ஜனநாயகம்னு வச்சுக்கோங்களேன்.
பாருங்க, நான் இப்போ இவ்வளவு தெரியாது.
விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதுக்கு ஏன் சார் இவர் போய் ஆதரவு தெரிவிக்கிறாரு?
திரும்ப சார் திரும்ப நான் திரும்ப சொல்றது, திரு கார்கே ஆதரிச்சாரா அல்லது எங்க ராகுல் காந்தி ஆதரிச்சாரா, எங்க தலைவர் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை ஆதரிச்சாரா?
கார்கேவுக்கு நடக்குது என்னன்னு தெரியுமா முதல்ல?
நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஒரு கட்சியில பல பேர் இருக்கலாம், நான் கூட இருக்கலாம், என் கருத்துங்கிறது வேற. அப்ப ஒவ்வொருடைய கருத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் யார் தலைமையை முடிவு பண்ணுவது? நாளைக்கு முடிவு பண்ண போறது தமிழக முதல்வர் ஸ்டாலின், இங்க கூட்டணிக்கு தலைவர். நாங்க இந்தியா கூட்டணின்னு சொல்லலை, தவறா இங்க ஒரு சில தவறுகள் பேசுறாங்க. நாங்க எண்டு கூட்டணின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்டிஏனா தான் அலையன்ஸ் வரும், எண்டு அலையன்ஸ் சொல்றோம். எண்டு அலையன்ஸ் தான்.
இந்தி கூட்டணி, இந்தி கூட்டணி.
ஒரு நிமிஷம், அதான் நீங்க இந்தி கூட்டணி சொல்றதுனால தான் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. நாங்க உங்களை எண்டு கூட்டணிங்கிறோம். இந்த எண்டு கூட்டணி மாதிரி நாங்க இந்தியா கூட்டணி ஆச்சுன்னு நாங்க சொல்லலை.
வரேன் வரேன்.
யார் சொல்ல? இங்க யாராவது சொல்லியிருக்கோமா? இது திமுக தலைமையிலான கூட்டணி, நாங்க அந்த கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கிறோம்.
சரிங்க சார். சரி ஓகே, நீங்க ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திமுக கொடுக்க முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அது அதுக்கு தான் முடிவு செய்கிற இடத்துல சார் கேட்கறது
திமுக கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க, அவங்க ஸ்டாண்டு கொடுக்க முடியாது.
அதுக்கு தான் விஜய்கிட்ட துண்டு போட்டு வைக்கிறோம்.
கேட்கறதுக்கு ஒரே நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ் நான் கேட்க கேட்கற கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு, சரிதானா?
அதுக்கு தான் விஜய்கிட்ட துண்டு போட்டு வைக்கிறோம்.
கொடுக்கறது கொடுக்கலைங்கிறது இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு கட்சி, அவர்கள் என்ன சொல்லுவாங்க, கொடுக்கலாம் கொடுக்காம போகலாம், அது அவங்க விருப்பம். இப்ப எங்க முடிவு வரும்? இது மாதிரி பல நேரம் நடந்திருக்கு. எங்கள் தலைவர் சுதர்சனா ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க திமுக மைனாரிட்டியா இருந்த ஒரு காலத்துல தொண்ணூத்தாறு சீட்டு இருந்த காலத்திலேயே கேட்டார். யார் எங்க கட்சி கேட்டுச்சு, இன்னைக்கு திரும்ப மாணிக்கந்தார் கேட்கிற மாதிரி கேட்கறாங்க. ஆனா நடந்தது என்ன? எங்கள் தலைவி சோனியா காந்தி அவர்கள் முடிவெடுத்தார்கள் திமுக ஆட்சி ஆளணும். அப்ப முடிவு முடிவு யார் கையில் இருக்கு?
வரேன் வரேன்.
யோசிச்சு பாருங்க. முடிவு என்பது யார் கையில் இருக்கு?
இல்ல, அங்கதான் சார் நீங்க அரசியல் பண்றீங்க. ஒரு பக்கம் தவெக கூடயும் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இன்னொரு பக்கம் திமுகவையும் நிர்பந்திக்கிறீங்க.
ஒண்ணு இல்லை சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் அதை உங்களை அழகா கேட்டேன். அஞ்சு பேர் வந்தாங்க டெல்லியில இருந்து, தலைமை அனுப்பிச்சு தவெக வீட்டுக்கு போனாங்களா?
சரிங்க சார். போய் போய் அண்ணா அறிவாலயத்தில் பார்த்தாங்கல்ல?
நான் கேட்டப்பா சார் சும்மா அந்த பாருங்க,
இல்ல சார், அண்ணா அறிவாலயத்துக்கு போனாங்கல்ல, அதனுடைய ரிசல்ட் என்ன, அதனுடைய முடிவு என்ன, என்ன காரணத்துக்காக போனாங்க
பேச ரொம்ப தெளிவு சார். அஞ்சு பேரும் பேசுனாங்க, என்ன பேசிக்கிட்டதுங்கிறது தலைமைக்கு சொல்லிட்டாங்க. இப்ப ரெண்டு த சார் நான் தலைமையா நான் கேட்குறேன்.
சார்? இப்ப சொல்லுங்களேன் சார், என்ன பேசியிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் பேசலையே சார். அதுக்கப்புறம் அந்த குழு மூவ் ஆகலையே அடுத்த கட்டத்துக்கு.
பத் சார்
ஆனா மாணிக்க தாகூர் பேசிட்டே இருக்கிறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி பேசிட்டே இருக்கிறாரு.
பத்து நாளைக்கு முன்னால அந்த குழு போய் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். எங்கள் தலைமை பேசிக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், நாங்கள் எங்கேயாவது நீங்கள் பல பல ஊடகங்களில் தவறாக பேசிக்கிட்டு இருக்காங்க, பத்திரிகையாளர்களை போர்வையில் கொண்டு போய் உட்கார வச்சு காங்கிரஸ் எந்த அளவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவோம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, திமுக ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு தெரியல, அது திமுகவுக்கு எதிராக போகும்னு தெரியல. நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்கள் தலைவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே எங்கள் தலைவராக இருக்கக்கூடியவர் தலைவர் திரு மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த ரெண்டு மூணு பேர் சேர்ந்து என்னைக்காவது நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? இன்னும் கூட்டணி முடிவாகலைன்னு சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்லும் பொழுது அத்தைக்கு மீசம் முளைக்கட்டும், நாங்கள் சித்தப்பான்னு பார்ப்போம்.
சரி, ஓகே. ஒரு பக்கம் வந்துடுறேன் ரஜினிகாந்த்.
ஒரு
ஒரு பக்கம் அண்ணா அறிவாலயத்திலும் போய் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இன்னொரு பக்கம் தவெக தலைவர் விஜயையும் போய் சந்திக்கிறீங்கன்னா என்ன லாஜிக்?
பாருங்க, இங்கே பாருங்க, ஓபிஎஸ் முதல்வர் சந்திக்கிறார் ஏர்போர்ட்டில். பழனி எடப்பாடி பழனிசாமி திரு ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கலாம், பேசலாம், குசலம் விசாரிக்கலாம்.
ஓபிஎஸ் அதிமுகவில் இருக்கும்போது சார் சந்திச்சாரு?
அதுக்காக வர வர அதுக்கு அதே மாதிரி பாஜக பாஜக தலைவர்களோட ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல, என்ன சொல்றது நீங்க புரிஞ்சிருச்சு. இல்ல, ஓபிஎஸ் முதலமைச்சர் சந்திக்கிறாருன்னா ஒரே நிமிஷம் இருங்களேன். ஓபிஎஸ் முதலமைச்சர் ரெண்டு தடவை சந்திக்கிறாரு அப்படின்னா அதிமுகவுடைய கட்சிக்குள்ள இருந்துட்டா சந்திச்சாரு. ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ்குள்ள இருந்துட்டு விஜயை போய் சந்திக்கிறார் சார்.
சார், இன்னைக்கு சார் இன்னைக்கும் கோர்ட்டில் கேஸ் இருக்கு, நான் தான் அதிமுகன்னு ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு சார்.
ரெண்டையும் ஒப்பிடவே முடியாதே சார்.
இது கூட நமக்கு தெரியாதா சார்?
நீக்கப்பட்டுட்டார் சார் அவரு.
சார் நீங்க திரும்ப நான் சொல்றது பாருங்க
அதிமுக இல்ல இல்ல அதிமுக நீக்கப்படுறாருன்னா அதனுடைய உச்சபட்ச அதிகார மையமான பொதுக்குழு செயற்குழு நீக்கிடுச்சு.
பாருங்க,
நீங்க அதுக்குள்ள வைக்கவே முடியாது சார்.
நான் மீண்டும் நான் மீண்டும் சொல்வது, அவர் இன்னைக்கு அதிமுக மீட்பு குழுன்னு வச்சிருக்காரு, வழக்கு இருக்குது, இன்னும் வழக்கு முடியல.
அதை
எப்போ முடியும்னா இந்த ரெண்டு பாஜக எப்படி மிரட்டல் பண்ணி அதிமுகவை மிரட்டல் பண்ணி கூப்பிட்டாங்க. செங்கோட்டையன் ஓடுறாரு, அதுக்கு முன்னால போய் இவர் முடிச்சுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு நீங்க கேட்டீங்க பல கேள்வியை பல கேள்வியை பிளீஸ் பிளீஸ் பல கேள்வியை நீங்க
தங்க வருது.
ஆனா இந்த இந்த கேள்வி நான் பதில் சொல்லிடுறேன்.
கேட்டு ஒரே வேண்டிய நான் பேச
அப்புறம் நீங்க நீங்க தொடர் தொடரலாம்
வர வர ஒவ்வொருத்தங்களா பேசலாம், ஒவ்வொருத்தங்களா பேசலாம்.
நீங்க பேசும்போது நீங்க பேசும்போது நான் குறுக்க பேசுறது
ஓ ரஜினி நான் வரேன், ரஜினி வரேன் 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 இருங்க இருங்க.
சார், உங்க அனுமதியோட உங்க அனுமதி
வேணாம், என் அனுமதி.
இல்ல நான் வந்துடுறேன்.
சரி, ரைட் ரைட்.
நான்
இந்த இது பேசிட்டு வந்துடுறேன்.
அவர் கேட்டு சரி, ஓ சரி, Okay okay.
நான் பேசி நான் பேசி முடிச்சவனா அவங்களுக்கு அனுமதி. நான் கேட்கிற கேள்வி நீங்க திருப்பி திருப்பி ரஜினிகாந்த் கேட்டீங்க.
ஏன் எடப்பாடியார் இருக்கும்போது இவர் வந்து தினகரன் போய் அங்கே சந்திக்கிறார். யார? பாஜகவை. அவங்க சந்திச்சு பாஜக கூப்பிட்டு ரெண்டு பேரையும் சேர்க்கிறாங்க. இதை ஏன் வாயால சொல்லல, ஏற்கனவே திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, எங்களை இணைத்து வைத்தது, எங்களுக்கு வாழ்வு கொடுத்தது பாஜகன்னு ஏற்கனவே சொல்லிட்டார் சார். இதுக்கு மேல என்ன சார் பொண்ணு?
சார்? அதுல தான் சார் நான் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இவங்கெல்லாம் ஒரு அணியில இருந்தாங்க, அதிமுக ஒரு அணியில இருக்குது. என்டிஏ முழுசுக்கும் அதிமுகவில் வரணும்னா என்டிஏவுடைய லீடா இருக்கக்கூடிய பாஜக தானே சார் அந்த ரோலை பிளே பண்ணணும்.
ஏ சார்,
அதானே சார் செஞ்சாங்க.
என்ன சார் என்ன சார் எடப்பாடி சொன்னார், இனி ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ரெண்டு முறை ஜெயலலிதா அவர்கள் சொல்லி ஏமாந்தாங்கல்ல, ஏமாத்துனாங்கல்ல.
ஏன் ரெண்டாயிரம் சரி
இந்திரா காந்தி விவகாரத்துல என்ன சொன்னாங்க?
அதே சார். இப்ப நான்
இல்ல இல்ல திமுக இந்திரா காந்தியோட விவகாரத்துல என்ன செயல் நிலைப்பாடு எடுத்தாங்க?
கொஞ்சம் ரொம்ப ரொம்ப தெளிவா உங்களுக்கு ஒரே ஒரே நிமிஷம் நான் இப்ப சொல்லிடுறேன்.
மதிமுகவுல என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க?
காங்கிரஸும் திமுகவும் ரெண்டாயிரத்தி பதினாலு கூட்டணி இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? சரி, அதுக்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து பதினாறுல இருந்து கூட்டணி மட்டும் கூட்டணி மட்டுமல்ல, வெற்றியாக நாங்கள் தொடர்ந்து மக்கள் எங்களை ஏற்றுக்கிட்டாங்க.
வர வர தங்குற
நாங்கள் ரெண்டு பேர் வேறு வேறா இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாலுல. பதினாறுல இருந்து இன்னைக்கு வரையும் ஏற்றுக்கிறாங்க. ஆனா நேற்று வரையும் ஃபோர் டுவெண்ட்டி துரோகி அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டாங்களா இல்லையா? நான் மக்கள் என்ன நினைப்பாங்க?
சார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வைகோ என்ன பேசினாரு?
நான் திரும்ப சொல்றது, நான் ஒன்றும் சொல்றேன் சார்,
நான் அதை தான் கேட்கிறேன். இலங்கையில ஈழப்படுகொலை உச்சத்தில் இருக்கிறப்போ வைகோ எவ்வளவு விமர்சனத்தை முன் வச்சாரு?
திரும்பவும் திரும்பவும்
எமர்ஜென்சி பொழுது காங்கிரஸ் கட்சியே திமுக எவ்வளவு விமர்சனம் வச்சது?
இவ
பின்னாடி நேரு மகளே நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லலையா?
நீங்க அதை தாண்டி நான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கே வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி ஆறுல திமுகவும் காங்கிரசும் கூட்டணி.
நான் நான் எளிமையா கேட்கிறேன்.
ரெண்டாயிரத்தி நாலு
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் தங்க, நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன். இல்ல இல்ல ரொம்ப எளிமையா கேட்கிறேன்.
ரெண்டாயிரத்தி
காங்கிரஸ் கட்சி திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை கீழே நடத்துறாங்க, மேல சிபிஐ ரெய்டு நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலை அதிமுகவுலயும் என்டிஏக்குள்ளேயே நடந்துச்சா? அப்படி சொன்னா தானே நீங்க கம்பேர் பண்றது சரியா இருக்கும்.
அதிகமான சார் அதிகமா நடந்திருக்கு. உங்களுக்கு மூன்று வழக்கு டிடிவி தினகரன் மேல இருக்கு. இன்னைக்கு சஜ்ஜன் புஜ்பால்ங்கிறவர் மகாராஷ்டிராவில் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம்? அந்த கட்சியோட வாஷிங் மிஷின் கட்சியோட சேர்ந்ததுனால. இப்ப நான் கேட்கிறேன் சார், நான் எளிமையா தான்
சார் சார் ரொம்ப எளிமையா சார். இல்ல திமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறப்ப சிபிஐ விசாரணை நடந்துச்சுன்னா அதை நம்ம ஏத்துக்க மாட்டோம்.
உங்களுக்கு சார். திரும்ப
ஆனால் எந்த விதமான ஆதாரமும் இல்லாம என்டிஏ மிரட்டுது, பாஜக மிரட்டுதுன்னு சொன்னா எப்படி சார் அதை ஏற்க முடியும்?
பாருங்க, அது இப்ப நான் சொல்றேன். இப்ப நீங்க இப்படி கேட்கறீங்கல்ல, அது அதிகாரிகள் செய்யறாங்க, இது யார் செய்யறா? காங்கிரஸ் தனியா பேசுன்னு வச்சுக்குவோம். இப்ப நான் கேட்கிறேன், இப்ப நான்
சரி, நான் நான் இதையே சொல்றேனே. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கோ டிடிவி தினகரனுக்கோ அன்புமணி ராமதாஸுக்கோ இப்படி பாஜக எதையாவது செஞ்சுச்சா அதிகாரிகள் மூலமாக?
அதைத்தான் சார் சொல்றேன். எடப்பாடியாருடைய சம்பந்தி விவகாரத்துல அவர்கள் வேறு வழி இல்லாம போய் சேர்ந்தாங்க. டிடிவி தினகரன் மேல சார் சார் நான் அசம்சன்ல சொல்லல.
சார் எந்த அதிகாரியுமே போகலையே சார். சார் எல்லாம் அசம்ஷன்ல சொல்றீங்க சார், யூகத்துல சொல்றீங்க சார். நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன். சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருந்துச்சு இல்லையா அண்ணா வளையத்துல மேல.
இப்ப நான் கேட்கிறேன்,
ஆனா கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது, தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடந்தது.
இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க,
அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கோ டிடிவி தினகரனுக்கோ அன்புமணிக்கோ ஜி கே வாசனுக்கோ ஜான் பாண்டியனுக்கோ நடந்துச்சா
இப்ப நான் கேட்கிறேன், உங்கள்கிட்டயே கேட்கிறேன், இதை நான் சொல்லலை. எடப்பாடியார் பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல என்ன சொன்னாரு? இனி நாங்கள் பாஜகவோடு சேர மாட்டோம்ன்றாரு. அப்ப எந்த கம்பல்சன் வந்துச்சு? நான் கேட்கிற கேள்வி சார், அதில் நான் திரும்ப கேட்க சார், நீங்க கட்சி நிலைப்பாடு நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன் அது வந்து ரெய்டு மூலமா சிபிஐ மூலமா நடந்த ஒண்ணுன்னு நான் சொல்றேன்.
சார்? அவங்க பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் சார், அது அவங்களுடைய கட்சி நிலைப்பாடு சார். நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? வர வர ரொம்ப நேரம் குறுக்கிட்டு
அது மாதிரி டிடிவி விஷயத்துல மூணு வழக்கு, அதே மாதிரி அன்புமணி மேல இன்னைக்கு மருத்துவ வழக்கு.
எங்கேயாவது ரைடு பண்ணாங்களே சார்?
இவைய சார் பண்ணிட்ட சார் ரெய்டு சார் ரெய்டு பண்ண சார் திரு ராம் சார் திரும்ப சார் உங்களுக்கு புரியல, நீங்க இப்ப கேட்ட கேள்வி ராமலிங்கம், திரு ராமலிங்கம்னு கேள்விப்பட்டீங்களா?
நான் கேட்கறதா சார், ரைடு பண்ணுனா நீங்க சொல்லலாம் சார். எங்கேயுமே ரைடு பண்ணல சார். கேஸ் எல்லார் மேல இருக்கு சார். சார் பொன்முடி மேல இருக்கு சார், அனிதா ராதாகிருஷ்ணன் மேல இருக்கு சார், செந்தில் பாலாஜி மேல இருக்கு சார், எல்லார் மேலயும் கேஸ் இருக்கு சார்.
அவர் யார் தெரியுமா?
நான் வரேன் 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 இது இதுல ரஜினி
எடப்பாடியாருடைய சம்பந்தி சார், எடப்பாடியாருடைய சம்பந்தி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் ஒன்று ஒரே ஒரு
வரேன்
ஒரு நிமிஷம், எடப்பாடியாருடைய சம்பந்தி உங்களுக்கு தெரியாதாது? எவ்வளவு பிடிச்சாங்க, ரெய்டு தான் நடந்துச்சு. அதே மாதிரி தான் திரு தினகரன் ரெய்டு, அவரை ஜெயில வச்சாங்க, பெயில் கூட கொடுக்கல.
நான் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடறேன்.
வரேன் வரேன் வரேன்.
மூணாவது அன்புமணி மீதும் அதே மாதிரிதான் வழக்கு.
இல்ல இல்ல நேர நேர இல்லை நான்
இவ்வளவு
இல்லை, ஒன்றே
வரேன்.
இதெல்லாம்
ராஜ
ஒன்றே ஒன்று அவர் என்னாட்ட வந்து.
நேற்று நடந்த விஷயம்.
நேர இல்லை
ஒரே விஷயம் தான், ஒரே விஷயம் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுக்குள்ள இடையில இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் பல கருத்து இருந்துச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றி தந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ பிரச்சனை கூட்டணி வலுப்பெறலைங்கிறது ஒன்று மக்களுடைய கருத்து. ரெண்டாவது, எங்கள் கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, அது எங்க இல்லை, எங்க கூட்டணி இன்டாக்டா இருக்கிறது மட்டுமல்ல, சாதனை மேல் சாதனை மீண்டும் மீண்டும் ஆச்சுன்னு சொல்றாங்க.
திமுக உட்பட.
மூணாவது, எங்கள் தலைவர் செல்வப்பெருந்தகை சொன்னாரு, தமிழ்நாட்டில் இதுவரையும் ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் கோடியை வசூல் பண்ணிட்டு பாஜக அரசு நமக்கு கொடுத்தது ரெண்டு புள்ளி
சார், இதை இதை பத்தி பேசினா நிறைய இல்ல, நான்
நன்றி நன்றி.
ஐம்பத்தாறு லட்சம் கோடி.
கெத்தல சார், கேளுங்க, உங்களை தோல் உரிச்சு காட்டியிருக்கோம்.
ஆக இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு கொடுத்திருக்காங்க.
பத்து பத்து வருஷம் நீங்க என்ன செஞ்ச?